ஒவ்வொரு தொழுகையும் இடம் மாறி மாறி தொழுகிறதுனால அந்த இடம் மறுமை நாள்ல சாட்சி சொல்லுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அது இடம் மாத்தி மாத்தி தொழுகிறதுனால அந்த இடம் வந்து மறுமை நாள்ல சாட்சிக்குரியதாக இருக்குமா? பள்ளிவாசலே ஒரு இடத்துல தொழுகிறோம், இன்னொரு இடத்துல தொழுகிறோம், மாத்தி மாத்தி தான் தொழுகணுங்கிற இந்த செய்தி இருக்குதாங்கிற கேள்வியை கேட்குறாங்க. இப்படி ஒரு செய்தி வந்து அல் மகாசிதுல் ஹஸ்னா ஹுஸ்னாங்கிற புத்தகத்துல வருது. அதுல என்ன வருதுன்னு கேட்டா, மாமின் அப்தின் யதஉ ஜப்ஹதஹு ஃபி புக்அத்தின் மினல் அர்த் சாஜிதன், ஒரு அடியான் தன்னுடைய நெற்றியை பூமியினுடைய ஒரு இடத்தில் சஜதா செய்யும் போது வைத்து அப்படி செய்தான் என்றால், இல்லா ஷஹிதத் லஹு யௌமல் கியாமா, அந்த இடம் இருக்குதுல்ல, அந்த இடம் அவனுக்காக மறுமையில் சாட்சி சொல்லும் அப்படிங்கிற செய்தி வருது. ஆனா இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இது வந்து நபித்தோழருடைய கருத்தாத்தான் வருது, அபு தர்தாவுடைய கருத்தாத்தான் வருது, ரசுல்லா வரைக்கும் போகல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்கிறதுக்கு ஆதாரமான செய்தி கிடையாது. அப்ப இது ஒரு செய்தி. அது அல்லாமல் வந்து இன்னொரு செய்தி வருகிறது, நேரடியாக இல்லாட்டாலும் இன்னொரு செய்தி வருது. என்ன செய்தின்னு கேட்டா, அபு ஹுரைரா அறிவிக்கிறாங்க. அபு ஹுரைரா அறிவிக்கக்கூடிய செய்தி ஜாமி திர்மிதி, முஸ்னத் அஹ்மது, சஹீஹ் இப்னு ஹிப்பான், அல் முஸ்ததரக் அல் சஹீஹைன், சுனனுல் குப்ராலின் நசாயி, நசாயினுடைய சுனனுல் குப்ரா, முஸ்னது அப்துல்லா இப்னு முபாரக், ஷுஅபுல் ஈமான், பைஹிக்கினுடைய ஷுஅபுல் ஈமான், ஷரக் சுன்னா, இந்த மாதிரியான பல நூட்கள்ல இடம்பெற்றிருக்குது. இந்த அறிவிப்பு என்னன்னு கேட்டா, அதுல என்ன வருதுண்டா, ரசுல்லா வந்து கரா ரசுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிஹில் ஆயா, ரசுல்லா வந்து இந்த வசனத்தை ஓதுனாங்க. என்ன வசனம்னு கேட்டா, யௌம இதின் துஹத்திசு அஹ்பாரஹா, சூரத்து ஜில்சால்ல வரக்கூடிய அந்த அத்தியாயத்துல வரக்கூடிய வசனத்தை ஓதுறாங்களாம். அன்றைய நாளில் அதனுடைய செய்திகளை அறிவிக்கும் அப்படின்னு வருது. எதனுடைய செய்தி? பூமியினுடைய செய்திகளை அறிவிக்கும். அல்லாஹ் இதா சுல்சிலத்தில் அருள் ஜில்சாலஹா, பூமி ஒரேடியாக குலுக்கப்படும் போது நல்லா பேசிக்கிட்டே வர்றான்ல, அந்த வசனத்துல யௌம இதின் அன்றைய நாளில் துஹத்திசு அஹ்பாரஹா, பூமி தனது செய்திகளை அறிவிக்கும் அப்படிங்கிற வசனம் வந்த சமயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்களாம், அத்ததுருன மா அஹ்பாருஹா, அதனுடைய செய்திகள்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாங்க. நபித்தோழர்கிட்ட கேட்கிறாங்க. அவங்க சொல்லிடுறாங்க, அல்லாஹ் ரசூலுஹு அலமு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் மிக அறிந்தவர்கள்னு சொல்லிடுறாங்க. அப்ப சொன்ன சமயத்துல ரசூல்லா சொன்னாங்களாம், இப்ப இன்ன அஹ்பாரஹா, அதனுடைய செய்தி என்னண்டா, அன் தஷ்ஹத அலா குல்லி அப்தின் வ அமத்தின் பிமா அமில அலா துஹ்ரிஹா, ஒரு அடிமை ஆணோ ஒரு அடிமை பெண்ணோ, ஒரு அடியான் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பூமியின் மேல செய்யக்கூடிய அமல் பற்றி சாட்சி சொல்லும். அன் தக்கூல, அது எப்படி சொல்லும்னு கேட்டா, அமிழ்த்த அலைய கதாவ கதா யௌம கதாவ கதா, இன்னென்ன நாளைக்கு நீ இன்னென்ன காரியத்தை என் மேல இப்படி பண்ணுன, எந்த செயலா இருந்தாலும் சரி, அது நன்மையோ தீமையோ அது சம்பந்தமாக தகவல் சொல்லும், அதுதான் அதனுடைய செய்தி. அப்ப பூமி சாட்சி சொல்லுமா? எப்படி சொல்லுமா? இன்ன நன்மையை செஞ்சா இன்ன தீமையை செஞ்சான்னு சொல்லி சாட்சி சொல்லும் அப்படிங்கிற செய்தி இத்தனை கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் ரசுல்லாட்ட இருந்து அபு ஹுரைரா கேட்கிறாங்கல்ல, அபு ஹுரைராட்ட இருந்து சயீதுல் மக்பரிங்கிற தாபி கேட்கிறாரு. அவர்கிட்ட இருந்து மூணாவது ஆளா கேட்கறது யாருன்னு கேட்டா யஹ்யபுனு அபி சுலைமானுங்கிற ஒருவர் கேட்கிறார். இந்த யஹ்யபுனு அபி சுலைமான் மேல விமர்சனம் இருக்கிறது. எந்த அளவுக்கு விமர்சனம் இருக்குதுன்னா, யஹ்யபுனு அபி சுலைமானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த செய்தி ஏற்றுக்கொள்ளப்படாத செய்திங்கிற அளவுக்குள்ள விமர்சனம் இருக்கிறத பாக்குறோம். இமாம் புகாரி வந்து இவரை பத்தி குறிப்பிடும் போது முன்கருள் ஹதீஸ்னு சொல்றாங்க. இமாம் புகாரியினுடைய கூற்றுப்படி முன்கருள் ஹதீஸ், ஹதீஸ்ல மறுக்கப்பட வேண்டியவர், ஹதீஸ்ல மறுக்கப்பட வேண்டியவரை வந்து யாரும் ஆதாரமா எடுத்துக்கிற மாட்டாங்க. அல் காமில் துஅஃபாங்கிற புத்தகத்துல ஒன்பதாவது பாகம் எண்பத்தி ஓராவது பக்கத்துல சொல்றாங்க. அதே இதை தஹதீபுல் கமால்ல மிஸ்ஸியும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. முன்கருள் ஹதீஸுங்கிறத புகாரி சொன்ன அந்த செய்தியை, புகாரி சொன்ன இவரை பத்தி விமர்சனத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து அபு ஹாத்தம் ராசி, இமாம் அபு ஹாத்தம் ராசி சொல்றாங்க, லைசபில் கவி, இவர் வந்து அந்த அளவுக்கு வலுவானவர் கிடையாது. முதுத்தரிபுல் ஹதீஸ், ஹதீஸ் துறையில வந்து அவர் குழம்பியவர் அப்படிங்கிற செய்தியை அபு ஹாத்தம் ராசி சொல்றாங்க. இந்த தகவல்ல வந்து ஜரஹு தஅதீலுங்கிற புத்தகத்துல ஒன்பதாவது பாகம் நூத்தி ஐம்பத்தி நாலாவது பக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனாலதான் இமாம் இப்னு ஹஜர் வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இவரை பத்தி குறிப்பிடும் போது லீனுல் ஹதீஸ் தக்ரீபு தஹதீப்ல ஒன்னாவது பாகம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்துல குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த அறிவிப்பு சரியில்லாத அறிவிப்பு. அதுல இன்னும் சில அறிவிப்புகள் எப்படி வருதுன்னு கேட்டா, இவர் இல்லாத அறிவிப்பு வருது. அது எப்படி வருதுன்னு கேட்டா, அபு ஹுரைராட்ட இருந்து சயீதுல் மக்பரி அறிவிக்கிற ரசூலுல்லாஹ் சொன்னதாக அபு ஹுரைரா, அபு ஹுரைராட்ட இருந்து சயீதுல் மக்பரி, அவர்கிட்ட இருந்து யஹியா இப்னு அபி சுலைம்ங்கிறவர், அவர்கிட்ட இருந்து ஷுபா, அவர்கிட்ட இருந்து ஹாலித் இப்னு யசீதுல் உமரி அப்படிங்கிறவர் அறிவிக்கிறார். இந்த ஹாலித் இப்னு யசீதுல் உமரி வந்து சரியானவர் கிடையாது. இது எங்க பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு கேட்டா, அக்பார் உஸ்பஹான், அபு நுஐமுடைய அக்பார் உஸ்பஹான், ஹத்தீபுல் பக்தாதியுடைய தாரீஹுல் பக்தாதுங்கிற புத்தகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த அறிவிப்பாளரை பொறுத்தவரை, அது ஹாலித் இப்னு யசீதுல் உமரியை பொறுத்தவரை அவரு எப்படிப்பட்டவர்னு கேட்டா, இமாம் புகாரி சொல்றாங்க, தாரீஹுல் கபீர்ல சொல்றாங்க, மூணாவது பாகம் நூத்தி எண்பத்தி நாலாவது பக்கத்துல சொல்றாங்க, ராஹிபுல் ஹதீஸ், ஹதீஸ் துறையில வந்து போக்குடையவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவருடைய ஹதீஸ் போக்கு இது வந்து நிக்காது, ஆதாரத்துக்கு நிக்காதுங்கிறதுக்காக சொல்றாங்க. இமாம் இப்னு மயின் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, கத்தாப்னே சொல்றாங்க, பொய்யர்ன்ற இமாம் இப்னு மயின் சொல்றாங்க. பொய்யர்னு சொல்லக்கூடியவருடைய அறிவிப்பை எப்படி ஏத்துக்கிற முடியும்? அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்னு ஹிப்பான், இப்னு ஹிப்பான் வந்து போங்கு முறை எப்படி இருக்கும்னு கேட்டா, ரொம்ப மென்மையான சாஃப்ட் கேட்டகரியில தான் அவருடைய போங்கு இருக்கும். அவர் வந்து ரொம்ப கடுமையானவர் கிடையாது, நடுநிலையானவரும் கிடையாது. ரொம்ப வந்து எல்லாத்தையும் நம்பகமானவர்னு சொல்லிடுவாரு. யாரை பத்தி குறையா நிறைய சொல்லப்படலையோ இப்னு ஹிப்பான் நம்பகமானவர்ன்றாங்க. அந்த இப்னு ஹிப்பானே சொல்றாங்க, எருவில் மௌது ஆத்தி அனில் அஸ்பாத்தி, நம்பகமானவர்கள் வழியாக இவர் வந்து இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை அறிவிக்கிறாருங்கிற தகவலை இமாம் இப்னு ஹிப்பான் வந்து ஒன்னாவது பாகம் அல் மஜ்ரூஹின்ங்கிற புத்தகத்துல ஒன்னாவது பாகம் இருநூத்தி எண்பத்தி நாலாவது பக்கத்துல இமாம் இப்னு ஹிப்பான் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இவரை பற்றிய விமர்சனத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மோசமாக விமர்சிக்கப்பட்ட ஒரு வழியாகத்தான் இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. அப்ப அந்த அடிப்படையில சாட்சி சொல்லுங்கிற செய்தி சரியான செய்தி கிடையாது. ஆனால் அதே நேரத்துல சஹி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி அதுல என்ன வருதுன்னு கேட்டா, இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்துல நடந்த சம்பவம். ஒருவர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஜும்மா தொழுகை முடிஞ்ச உடனே அவர் வந்து அடுத்து உடனே அந்த இடத்திலேயே தொழுதுறாரு. தொழுதவரை பார்த்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லா தஉத் லிமா ஃபஅல்த, நீ இந்த மாதிரி செஞ்சதை திரும்ப செஞ்சிடாத. இதா சல்லைத்தல் ஜும்ஆத்த, ஜும்மாவை நீ தொழுதினா ஃபலா தசில்ஹா பி சலாத்தின், நீ வந்து ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையோட சேர்த்து தொழுகாத. ஹத்தா த கல்லம அவ் தஹ்ருஜ, நீ பேசுற வர அல்லது அந்த இடத்தை விட்டு வெளியேறி வேற இடத்துல தொழுகிற வர. ஏன்னு கேட்டா ஃபைன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமரனா பிதாலிக்க, ரசூலுல்லாஹ் இப்படித்தான் எங்களுக்கு கட்டளை போட்டாங்க, அல்லாஹ் தூசல சலாத்துன் பி சலாத்தின் ஹத்தா நத்த கல்லம அவ் நஹ்ருஜ, ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையோட சேர்த்து தொழுகக்கூடாது. அது எது வரைக்கும் பேசி அந்த தொழுகைக்கு இடையில கேப்ப காமிக்கணுமா, ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறத காமிக்கிறதுக்காக ஒண்ணு பேசிக்கிறணும், அல்லது அவன் அஹ்ருஜ, பேசிக்கிறதுனா அது திக்ருகளும் அடங்கும் பேசுற வரைக்கும், அல்லது அவன் அஹ்ருஜ. இதுலயும் கூட இடத்தை குறிப்பிட்டுலாம் வரல, ஒரு தொழுகைக்கு இன்னொரு தொழுகைக்கு மத்தியில் உள்ள கேப்பு தெரியணும் அப்படிங்கிறத முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க. அந்த அடிப்படையில இப்படித்தான் செய்தி இருக்குதே தவிர இடத்தை கண்டிப்பா மாத்தினா தான் அந்த இடம் சாட்சி சொல்லுங்கிற செய்தி பலகீனமான செய்தியா இருக்குது. அதே நேரத்துல இடத்தை ஒரு தொழுகை இன்னொரு தொழுகை சேர்க்காத அளவுக்கு அது பேச்சு மூலமாகவோ அல்லது வந்து இடம் மாறி அந்த இடத்தை விட்டு வெளியேறி வேற இடத்துல தொழுகிறதன் மூலமாகவோ நாம செய்யணும், ஒரு தொழுகை இன்னொரு தொழுகை சேர்க்கக்கூடாதுங்கிற தகவலை இந்த செய்தியில இருந்து நம்ம பார்க்க முடியுது.
الله أكبر الله أكبر.